கும்பலக்னம் சூரியன் எதை கொடுக்கிறார்? கும்பத்தில் பிறந்தவருக்கு சூரியன் என்ன பலனை கொடுக்கிறார்? நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஏழாம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் கும்ப லக்னத்திற்கு ஏழாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். அப்ப நண்பர்கள் எப்படி இருப்பார்கள்? நண்பர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? லாபம் கிடைக்குமா? பார்ட்னர்ஷிப் பிசினஸ், ஒப்பந்தங்கள் முக்கியமான விஷயம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வரக்கூடிய வாழ்க்கை துணைகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களால் ஆதாயம் உண்டான்றத இந்த ஏழாம் இடம் சொல்றது. அதுபோல் வாழ்க்கையில் ஜாதகர் லக்னம் என்பது போல ஏழாம் இடத்தை நேரடியா குறிக்கிறதுனால சக மனிதர்களை யாரை சந்திச்சாலும் அது சூரியன் தான். இந்த சூரியன் ஏழாம் இடத்தின் வாயிலா நன்மை பண்ணணும். நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல நண்பர்கள் கிடைக்கணும், நல்ல ஒப்பந்தக்காரர்கள் கிடைக்கணும், பார்ட்னர்ஷிப் நல்லா போனா எப்படி இருக்கணும்? இந்த சூரியனோடு சுக்கிரன் அல்லது புதன் தொடர்புல முதன்மையா இருக்கணும். அடுத்ததாக குரு. இந்த குரு இருந்தாருன்னா கொஞ்சம் திருமணம் லேட் ஆகும். பட் இருந்தாலும் இந்த சூரியனோடு சுக்கிர புதன் தொடர்பிலே இருப்பது நன்மை. அடுத்ததாக குரு இப்படி இருந்தாருன்னா ஏழாம் இடம்.